தேவார பாடல் பெற்ற மிக பழமையான திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில் 3 பிரகாரங்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய கோயிலாகும். இந்த திருக்கோயிலில் இரண்டாவதாக அமைந்திருக்கும் பிரகாரம் கொடுமுடி பிரகாரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கொடுமுடி பிரகாரத்தை இறைவனின் நாமத்தை உச்சரித்து கொண்டே நாம் வலம் வரும்போது சிவபெருமான் குடியிருக்கும் கைலாய பர்வதத்தை வலம் வருவதற்கு சமம் என்று இந்த திருக்கோயிலின் புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த இரண்டாவது பிரகாரம் விஜயநகர காலத்தில் கட்டப்பட்டது. இந்த பிரகாரத்தில் பல சிற்ப வேலைப்பாடுகளை கொண்ட அழகிய மண்டபங்களையும் சிற்பங்களையும் நாம் தரிசனம் செய்ய முடியும். இந்த திருக்கோயிலின் ஸ்தல விருட்சமாக விளங்கும் மருத மரமும் அழகிய வேலைப்பாடுகளுடன் அமைக்கப்பட்ட சிம்ம தீர்த்தமும் இந்த இரண்டாவது பிரகாரத்தில் தான் அமைந்துள்ளது. இந்த கோயிலை பற்றிய முழுமையான காணொளி நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது.